இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார், கடந்த முறை அவருடைய இயக்கம் ஆட்சியில் இருந்த பொழுது நடைபெற்ற பல்வேறு இடைத்தேர்தல்களிலே அவர் என்ன இன்றைக்கு சொல்லியிருக்கிறாரோ அதை அன்றைக்கு செய்திருந்திருக்கலாம். அதை மனதிலே வைத்துக் கொண்டு அவர் இப்பொழுது பேசியிருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அவர் இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் விரக்தியினுடைய எல்லையில் நின்று கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்றே ஒன்று மட்டும் உண்மை, ஈரோடு கிழக்கு தொகுதியிலே கிட்டத்தட்ட 75% அதிமுகவை சார்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்திருக்கிறார் என்பது மறுக்க முடியாத உண்மை, மறைக்க முடியாத உண்மை.
சீமான் கூட இதை விமர்சனம் பண்ணியிருக்காரு, இந்த வெற்றியை.
சார், தொடர்ந்து தேர்தல் காலத்தில் தேர்தல் சமயத்தில் இருந்து நான் என்னோடு போட்டியிட்டவங்க மொத்தம் நாங்கள் 46 பேர் இருக்கோம். அதில் முதல்ல இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னேன். அதனால் மீதி எல்லாருமே எனக்கு ஒரே மாதிரி தான், வேற யாருமே அந்த மாதிரிலாம் சொல்லலை. தங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்ள, தங்களுடைய நாக்பூரில் இருக்கின்ற தங்களுடைய எஜமானர்களுடைய விசுவாசத்தை இங்கே காட்டிக்கொள்வதற்காக இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவர்கள் வீசுகிறார்கள். அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட வாக்கை அளித்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னத்தை 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அவர்கள் திமுகவின் மீதோ உதயசூரியன் சின்னத்தின் மீதோ என் மீதோ அவர்கள் சொல்கின்றது குற்றச்சாட்டு அல்ல. இந்த ஜனநாயக முறையில இந்த தொகுதியிலே வாக்களித்த அந்த மக்களை நோக்கி அவர்கள் குற்றம் சொல்கிறார்கள். எனவே மக்கள் இனி எதிர்வரும் காலங்களிலே இன்னும் அதிக அளவில் அவர்களுக்கு பாடங்களை கொடுப்பார்கள்.